அதே மாதிரி பெரியாரை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னா, இப்போ பெரியார் பிராமணரை எதிர்த்ததுனால தான் பெரியாருக்கு இவ்வளோ மரியாதை. பிராமணர்கள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னாக்க பெரியாருக்கு இந்த மரியாதையே இருக்காது. பெரியார் என்னென்ன பேசினார், 1963 பெரியார் என்ன சொன்னாருங்கிறத கூறுகிறேன். நான் இந்த வாரம் துகுலக்கில் அதை பற்றி எழுதியிருக்கிறேன். நம்ம தமிழினத்துக்கு 4 எதிரிகள் இருக்கிறார்கள். அவருடைய பிறந்தநாள் செய்தி 1963 செப்டம்பர் 17 விடுதலையில் வந்திருக்கிறது. 4 எதிரிகள் இருக்கிறார்கள் தமிழ் சமுதாயத்துக்கு. ஒன்று முஸ்லிம், ரெண்டாவது கிறிஸ்துவர், மூணாவது தாழ்த்தப்பட்டோர். அப்கோர்ஸ் முதல்ல பிராமின்ஸுக்கு தான் முதலிடம், நான் 3 சொல்றேன். தாழ்த்தப்பட்டோர். இவங்க 3 பேரும் நம்ம விட நல்ல நிலைமையில் இருக்காங்க, எல்லா விதத்திலையும் உயர்ந்திருக்கிறார்கள். அந்த மூணாவதா கேட்டகிரியை தவிர பிராமணர், முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் எல்லா விதத்திலையும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நமக்கு எந்த விதத்திலையும் அவங்க சாதகமாக இருக்க போவதில்லை, நம்ம எதிர்க்கத்தான் போகிறார்கள். நாம் வளருவதை அவங்க விரும்பவில்லை. இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, திருமாவளவன் அதை நோட்டீஸ் பண்ணணும். சேலை, காசு, சோறு இது இருந்தா போதும் அவங்களுக்கு, வேற எதுவுமே தேவை கிடையாது. இந்த தரம் கேட்டிருக்கோம் துகுலக்கில், பெரியார் விசிறிகளே என்ன பதில் இதற்கு? இதெல்லாம் கேட்கணும். தமிழ்நாட்டில் இந்த உண்மைகள் வெளியில வரணும்.